அனைவருக்கும் வணக்கம். வாங்க எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்துக்கு போகலாம். நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தில் ஆரோக்கியமான முறையில் காய்கறிகளை நாமே விவசாயம் செய்து பயன்படுத்தும் பொழுது அதற்குரிய ருசி தனிதாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பூஜைக்கு தேவையான பூக்கள், நம் சமையலுக்கு தேவையான காய்கறிகள், மிளகாய், தக்காளி, கீரை வகைகள் எல்லாமே நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தில் எந்தவித பூச்சிக்கொல்லிகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நாம் உருவாக்கும் பொழுது அதனுடைய பயன் மிகச் சிறந்ததாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொடி சம்பங்கி. எல்லா வகை பூச்செடிகளும் காய்களும் கொடி வகைகளும் எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. மிளகாய் செடிகள் எந்த அளவிற்கு வளர்ந்து நிறைய காய் பிடிச்சிருக்கு. தொடர்ந்து நாங்கள் பத்து நாளைக்கு ஒரு தடவை மிளகாய்களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்லேயே நமக்கு தேவையான மிளகாய்கள் அதிகமாக கிடச்சிரும். மிளகாய், தக்காளி இவை இரண்டுமே வருடம் முழுவதும் நமக்கு காய்க்கக்கூடியது. அதனால் நாம் தொடர்ந்து பயிரிட்டுக்கிட்டே இருந்தோம்னா வெளியில் வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. சரிங்க, இன்னைக்கு டாப்பிக்கான பீர்க்கன் வளர்ப்பு சம்பந்தமான செய்திகளை இன்னைக்கு பார்க்கலாம். பீர்க்கன் விதைகளை நாம் நேரடியாகவும் விதைக்கலாம் அல்லது நாற்று எடுத்தும் வைக்கலாம். இப்படி நேரடியாக விதைக்கக்கூடியது, நாற்றெடுத்து நடுவது இரண்டுமே ஒரே பலனை தரக்கூடியது. அதனால நாம் எப்படி வேணால் உருவாக்கிக்கலாம். அப்படி உருவாக்கின செடி பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்கில் வைத்தோமானால் நமக்கு இரண்டு வருடங்கள் கூட நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வகையில் நமக்கு வளர்ந்துடும். மாடித்தோட்டத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான கோழிக்கொண்டை மற்றும் மஞ்சள் நிற பூக்களை நாம் வைக்கும் பொழுது இப்படிப்பட்ட கொடி காய்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்கில் வைக்கப்பட்ட கொடிகள் பந்தலில் படர்ந்து இருக்குது பாருங்கள், பிஞ்சுகளும் இருக்குது. நாம் செய்ய வேண்டிய முக்கிய குறிப்புகளை இப்போ நாம் பார்க்கலாம். முதலாவதாக, வளர்ந்து வந்த கொடியானது பந்தலை பிடித்த உடனே அந்த கொடிகள் பல கிளைகள் வந்திருக்கும். அந்த கிளைகள் எல்லாவற்றையுமே ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவிற்கு முனைப்பகுதியிலிருந்து கட் பண்ணிடணுங்க. அப்படி கட் பண்ணும் பொழுது பக்க கிளைகள் வரும். அப்படி பக்க கிளைகள் வரும் பொழுது கொடியானது அதிகமாக வளர்ந்து பந்தல் முழுவதும் பரவிடும். அந்த நிலையில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மண்கலவை. இந்த கொடி நல்லா வளர்றதுக்கான மண்கலவை ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு தென்னை நார் கழிவு, ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, ஒரு பங்கு மண்புழு உரம். இந்த கலவைகள் சேர்ந்ததே நல்ல வளமான மண் கலவையாக இருந்து இரண்டு வருடத்துக்கு கூட நமக்கு இந்த கொடியிலிருந்து பயன் கிடைக்கும். கொடியில் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரியான ஒரு அழகான பூக்கள் பூக்கும். மாலை நேரத்தில் மட்டும்தான் நாம் இந்த பூக்களை பார்க்க முடியும். இப்படி பூக்கும் பொழுது நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடிய பட்டாம்பூச்சி வண்டுகள் மூலமாக பாலினேஷன் நடைபெற்று காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் முதல்ல வரக்கூடியது ஆண் பூவாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வர்றது பெண் பூங்க. பெண் பூவை கண்டுபிடிப்பது ரொம்ப எளிது. பூவுக்கு கீழே சிறிய காய் போன்ற அமைப்பு இருக்கும். கொடி படர நாம் அதற்கான பந்தல் அல்லது இது போன்ற கம்பி கட்டி விட்டுட்டோம்னா அது படர படர தான் நமக்கு நிறைய பூக்களும் காய்களும் கிடைக்கும். இந்த பூக்கள் பூத்திருக்க நேரத்தில் மீண்டும் ஒரு முக்கிய குறிப்பு, தேமோர் கரைசல் தெளிக்கணுங்க, அல்லது புளிச்சமோர் கரைசல் தெளிக்கணும். தேமோர் கரைசல் தெளிக்கும் பொழுது பூத்த பூக்கள், அதாவது பெண் பூக்கள் எல்லாமே காயாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால நாம் மூன்று நாளைக்கு ஒரு தடவை தேமோர் கரைசல் மூன்று முறை தெளித்தா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அப்படி நம்மக்கிட்ட தேமோர் கரைசல் இல்லைன்னா புளிச்சமோர் கரைசல் தெளிக்கலாம். தேமோர் கரைசல் புளிச்சமோர் கரைசல் ரெண்டுமே எப்படி தயாரிக்கிறதுன்றதுக்கான பதிவு கொடுத்துருக்குறேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த தேமோர் கரைசல் புளிச்சமோர் கரைசல் தெளிக்கிறது மட்டும் இல்லாமல் பூச்சி விரட்டிகள் கண்டிப்பாக தெளிக்கணும். ஏன்னா காய் பிஞ்சு பிடிக்கிற நேரத்தில் பூச்சிகள் காய்களுக்குள்ளே நுழைஞ்சிருச்சுன்னா பூக்கள் மூலமாக அது நமக்கு திடமான காய்கள் கிடைக்காது. அதனால நாம் பூக்கள் பூத்திருக்கும் பொழுதே பூச்சி விரட்டிகளை, அதாவது வேப்பெண்ணெய் கரைசல் நல்லா தெளிச்சிட்டோன்னா வாரம் ஒரு தடவை தெளித்தா கூட போதும், நமக்கு பூக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான பழைய இலைகளை நாம் நீக்கணும்.
இந்த பழைய இலைகளை நீக்குவதால் ரெண்டு பயன் இருக்குது. ஒன்று, கொடியில் பூச்சிகள் அதிகம் தாக்காது. மற்றொன்று, நாம் கொடுக்குற உரம் பெரிய இலைகள் மூலமாக வேஸ்ட் ஆகாமல் தேவையான சத்துக்களை கொடி ஏற்று காய்கள் திடமானதாக கிடைக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிஞ்சு பிடிக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பெண் பூ பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான பூக்களுக்கு கீழே காய் இருந்ததுன்னா அது பெண் பூ, பூக்களுக்கு கீழே காய் இல்லைன்னா அது ஆண் பூ. இப்படி பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கிற இந்த நேரத்தில் நாம் உரங்கள் கொடுக்கணும். உரங்கள் கொடுக்கும் பொழுது தான் செடியானது, அதாவது இந்த பீர்க்கன் கொடியானது நமக்கு செழிப்பாக வளர்ந்து நிறைய காய்களும் பூக்களும் கிடைக்கும். அதனால நாம் பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மண்ணுக்கும் கொடுக்கலாம். இது போலவே மீன் அமிலம், மண்புழு உரம், கம்போஸ்ட், எந்த உரங்கள் வேணுமானாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது இந்த கொடிகள். ஆனால் அளவாக கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தா இலைகள் வாட ஆரம்பிக்கும். கம்போஸ்ட் உரம் அல்லது மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு, இதில் ஏதாவது ஒன்றை பத்து நாளுக்கு ஒரு முறை ஒரு கைப்பிடி கொடுத்தா போதுங்க. அதற்கு மேலே வேண்டாம். அடுத்ததாக தண்ணீர் அளவு. கண்டிப்பாக கொடிக்கு தண்ணீர் கொடுக்கணுங்க, தாராளமாக கொடுக்கணும். ஏன்னா சிறிது மண் காய்ந்தாலும் கொடிகள் வாட ஆரம்பிக்கும். அதனால தினமும் காலையில் தண்ணி ஊற்றிட்டா நல்லதுங்க. நாம் சரியான உரங்கள் கொடுத்துட்டு இருந்தோன்னா காய்கள் நாளுக்கு நாள் மிக வேகமாக பருமன் அடைவதை நம்ம பார்க்கலாம். மற்ற காய்கள் மாதிரி இல்லாமல் நாளுக்கு நாள் வேகமாக வளரக்கூடியது இந்த பீர்க்கன். இந்த பீர்க்கன் பந்தல்லையே புடலையும் இருக்கிறதுனால காய்ச்சிருக்கு பாருங்க. நாம் ரெண்டு மூணு கொடியை கூட ஒரே பந்தலில் விடலாம். ஆனால் கொஞ்சம் அதனுடைய பகுதியை பிரித்து முனைகள் வரும்பொழுது, அதாவது துளிர்கள் வரும்பொழுது திருப்பி விடணும். பீர்க்கங்காய் அதிகம் முற்றாமல் பறிச்சிடணும். பீர்க்கங்காயில் ஒரு கோடு போன்ற அமைப்பு இருக்குங்க. அந்த கோடானது அதிகமாக ஆகிறதுக்கு முன்னாடி நாம் பறிச்சோன்னா அது முற்றாத நிலையில் இருக்கும். அந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான கோடுகள் பெரிதாக வந்தாச்சுன்னா காய் முற்றிடும். இலசிலே பறிச்சாதாங்க நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பீர்க்கன் தோல் கூட நமக்கு பயனுடையது, சத்துக்கள் மிகுந்தது. இந்த தோலை துவையல் அரைச்சும் சாப்பிடலாம். காய்களை நாம் கூட்டோ அல்லது பொரியலோ பண்ணி சாப்பிட்லாம்.
புடலையை விட அதிகமான காய்களை நமக்கு கொடுக்கக்கூடியது பீர்க்கன். ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு இலைகளுக்கிடையேயும் அதிக பூக்கள் வரும். நீங்கள் அதை வளர்த்து கண்கூடாக பார்க்கலாம். மழையில் சில பிஞ்சுகள் வெம்பி விழும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்து நிறைய பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிரும். அதிக மழை இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிஞ்சுகள் விழுந்துரும். அப்படி இல்லைன்னா பூச்சி தாக்குதலால் விழும். நாம் வேப்பெண்ணெய் கரைசல், மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றை தெளிக்கும் பொழுது எந்த பிஞ்சும் வீணாகாமல் நமக்கு காயாக கிடைச்சிரும். இன்றைக்கு நாம் பீர்க்கன்காய் விதைப்பு முதல் அறுவடை வரை உள்ள எல்லா விஷயங்களையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இனி வரும் பதிவுகளில் பாகல், அவரை போன்ற கொடிகளின் வளர்ச்சியை பற்றி பார்க்கலாம். நாம் சரியான கவனத்தை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நமக்கு தேவையான காய்கள் கிடச்சிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.